அசோக் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தான். எல்லாரும் முன்னாலே என்ன அவமானப்படுத்திட்டான். எந்த தாய்க்கு இந்த நிலைமை வரக்கூடாது.
என்ன நடந்தது?
ஆத்திரம் தீர பேசி தீர்த்துட்டான். நான் அவனுக்கு அந்நியமா ஆகாதவளா? அவன் சொல்றான், அவன் பிறந்த ஆஸ்பத்திரியும் நானும் அவனுக்கு ஒரே மாதிரி தானா? அவன் உடம்புல ஆஸ்பத்திரி ரத்தம் ஓடல, ஏன் ரத்தம் தான் ஓடுது.
இத நீ அவன்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
என்ன எங்க பேச விட்டான்? அவனே படபடன்னு பேசி கொட்டிட்டு போயிட்டான். வார்த்தைக்கு வார்த்தை, வாடகை வாங்கிக்கங்க ரசீது கொடுங்க, வாடகை வாங்கிக்கங்க ரசீது கொடுங்க. பத்து மாசம் அவனை நான் என் வயிற்றுல சுமந்தேன், அதுக்கு நான் வாடகை கேட்டா அவனால கொடுக்க முடியுமா?
இதையும் நீ அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே?
என்ன எங்கெங்க பேச விட்டா? அவன் தான் மழை மாதிரி கொட்டிட்டு போயிட்டானே.
இப்ப என்ன செய்யலாங்கிற?
இனிமே நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
இம்பாசிபிள். அசோக் இருக்கானே, அவங்க அம்மா மாதிரியே உங்ககிட்ட இருக்கிற பிடிவாதம் கண்டிப்பு எல்லாம் அவங்ககிட்ட உண்டு. உண்மையில சொல்றேன், இத்தனை வருஷமா நான் அவனை நினைக்காத நாளே கிடையாது. ஏன் தெரியுமா? அசோக்கனுடைய சொல் செயல் எல்லாத்தையும் அப்படியே உன்னை உரிச்சு வச்சிருக்கான். நீ இந்த வீட்டுல இருக்கணும்னா அதை முடிவு செய்ய வேண்டியவன் அவன், நான் இல்லை.
ஏன் அப்படி?
உன்னால நேரடியா பாதிக்கப்பட்டவன் அசோக். நீ என்ன பிரிஞ்சது எனக்கு வேணா தண்டனையா இருக்கலாம். பாவம் அசோக் என்ன தப்பு பண்ணா? பதினஞ்சு வருஷமா தன் தாயுடைய அன்பே என்னன்னு தெரியாம வளர்ந்திருக்கானே. தன்னை பெத்த தாய் தன்னை வெறுத்து ஒதுக்கிட்டாளேங்கிற ஏக்கம் இன்னும் அவன் மனசை விட்டு போகவே இல்லை.
அதுக்காக அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
அசோக் நிச்சயமா மன்னிக்க மாட்டான். ஏன் தெரியுமா? ஆனா அவங்க அம்மா மாதிரி.
நீங்க சொல்லக்கூடாதா?
அன்னைக்கு உங்க அப்பா சொல்லி நீ கேட்டியா?
இதுக்கு வேற வழியே இல்லையா?
நீ நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா இந்த உலகம் பதினஞ்சு வருஷம் பின்னோக்கி போகணும். அசோக்கு மூணு வயசு ஆகணும். அவனை நீ அன்போடு எடுத்து வளர்க்கணும். இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா?
உங்களுக்கு என் மேல இரக்கமே இல்லையா? நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இனிமே நீங்க இல்லாம எனக்கு வாழ்வில்லைன்னு உங்களுக்கு தெரியும். நான் உங்க கூட வாழறதுக்கு நீங்க தான் ஒரு வழி சொல்லணும். இல்ல இன்னைக்கு இந்த இடத்துலயே வாழ்க்கை முடிச்சுக்குவேன்.
எழுந்துரு. ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நான் சொல்றபடி கேட்டீங்கன்னா உன் மகன் ஓடி வந்து உன் காலில் விழுவான்.
சொல்லுங்க.
ஆமாடா, அதான் அசோக் புட்டு புட்டு வச்சுட்டானே. இப்ப அழுதுகிட்டே புருஷனை பார்த்து முறையிட போயிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா, அவரு என்ன மன்னிச்சுட்டாரு. இப்ப எனக்கு பிரச்சனை என் மகன் தான்.
அப்போ என்ன செய்ய போற?
நாங்க ஒண்ணு சேர்றதுக்கு அவர் யோசனை சொல்லியிருக்காரு. அதுக்கு சித்தப்பாவும் நீலகண்டன் தான் உதவி பண்ணணும்.
I am sorry to say, நானும் என் குமஸ்தான் ஒரு ரொம்ப நாளா கேஸ் இல்லாம வீட்டுல தண்டசோறு சாப்பிட்டுட்டு வேலை இல்லாம இருக்கிறோம். அதனால நீ சொல்லியாம நாங்க செய்ய மாட்டோம், சொல்லுமா செய்யறோம்.
நாளைக்கு
வாயண்டா. நாளைக்கு மாப்பிள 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 அசோக் உள்ள இருக்கிறானா?
என்ன
ஆரம்பிக்கலாமா?
ஐயோ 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 சார், இந்த அக்கிரமத்தை பாத்தீங்களா சார்? இப்படி ஒரு பிள்ளை அங்க பார்த்ததே இல்ல சார்.
ஏன் லப லபன்னு கத்துற? விவரமா சொல்ல, என்ன நடந்தது?
உங்க ஜேஷ்ட புத்திரன் அசோக் இருக்கிறானே, அவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? நாங்க கார்ல வந்துகிட்டு இருக்கப்போ வழி மறிச்சு எங்களெல்லாம் இறங்க சொல்லிட்டு ஒரு கடப்பாரியை எடுத்து நொறுக்கிட்டான் சார் காரை.
கண்ணாடி எல்லாம் தூள் தூளா போச்சு சார். ஒரே ஒரு கண்ணாடி தான் மிச்சமாச்சு, அதான் என் மூ கண்ணாடி.
என்ன விளையாடுறீங்க? அவனால எப்படி காரை நொறுக்க முடியும்?
அவனால எப்படி காரை நொறுக்க முடியும்னு இவர் கேட்கிறாரு.
அதானே
வேணும்னா அவனுக்கு ஒரு புது காரை வாங்கி கொடுங்க, கையில ஒரு கடப்பாரியை கொடுங்க, முறுக்கு நொறுக்கிற மாதிரி நொறுக்கிறானா இல்லையா பாருங்க.
ரெடி, என்ன சொல்றாங்க?
ஆமா, நீ உங்க வீட்டுக்காரர
வீட்டுக்காரரா? நான் ஆம்பளைங்க, என் வீட்டுக்கார பத்து மணிக்கு நொறுக்கிட்டு ஒண்ணும் தெரியாத புள்ள மாதிரி வந்து நிக்கிறியா?
விளையாட்டு கூட இப்படி வேடிக்கையா பேசாதீங்க, அப்புறம் மரியாதை கட்டு.
தவறுத பாத்தீங்களா?
சும்மா இரு.
இதுல இருந்து நொறுக்கி இருக்கிறானா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுதா? சுருக்கமா சொல்லவா விளக்கமா சொல்லவா?
சொல்லி கொடுத்ததை சொல்லையா?
யாமா மாப்பிள்ள, நானு கோகிலா, நீதான் எப்போ இருந்து தொலைறிய?
இங்க இங்க நானும் இருந்தேன்.
எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரோம்.
எந்த கோயிலுக்கு?
அத நீங்க சொல்லலையே.
வடமாலை போட்டிருந்ததே அனுமார் கோயிலுக்கு, அங்க போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கிறோம். மணி ஒன்பது ஐம்பத்தஞ்சுல இருந்து பத்துக்குள்ள இருக்கும். இந்த பையன் காரை வழிமறிச்சான். பேண்ட்டுக்குள்ள இருந்து ஒரு கடபாரிய தூக்கணும்.
போய் பச்சை போய்
பொய் பச்சையா சகப்பான்றது பிரச்சனை இல்லை. இப்போ உண்மையை நான் சொல்ல வந்தேன்.
மேல போங்க.
மேல போ, இதுதான் மேல் கோட்டை ஆதாரத்துக்கு.
எங்க மாடிக்கா
எனக்கு இல்லாத கார் எங்க அம்மாவுக்கு எதுக்குன்னு ஒரே நொறு.
டாடி, இந்த ஆளுங்களுக்கு புத்தி பேதலிச்சு போயிருக்கு.
பெரியவங்களை மரியாதை எல்லாம் பேசாத. அந்த கார் எங்க இருக்கு?
சேம் ஸ்பாட் நொறுங்கின இடத்துலயே.
நான் பாக்குறேன், வாங்க.
கால்ல ஷூ மாட்டிட்டு வாங்க, கண்ணாடி குத்துங்க.
எதுக்குயா?
நானும் வரேன் டாடி.
வேண்டியதில்லை, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீங்க கமா. ஏ அசோக்,
டாடி, போனது என்னாச்சு பாத்தீங்களா?
பார்க்காம உன்னை சின்ன பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருந்தது என்னுடைய பைத்தியக்காரன்.
என்ன பாத்தீங்க?
இப்படியா கார் சுக்கு சுக்கா நொறுக்கிறது?
அப்பா
இவ்வளவு பலம் உனக்கு எப்படா வந்தது?
என்னப்பா சொல்றீங்க?
இந்த அளவுக்கும் தாய் மேல உனக்கு வெறியா? அவ என்ன பிரிஞ்சு வாழ்றது நியாயம்டா? அதுக்காக அவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா?
கிடையவே கிடையாது. அவங்க உங்களை ஏமாத்தி இருக்காங்க.
என்னை ஏமாத்துறதுக்கு எந்த பயலுக்கும் சக்தி இல்லடா. ஏன் நானே என்னை ஏமாத்திக்க முடியாது?
ஏன் முடியாது? ஏதாவது உடைஞ்சு போன காரை காட்டி அதை நான் உடைச்சேன்னு சொல்லலாம் இல்லையா?
அதுக்கு அவசியம் என்னன்னு கேட்கிறேன். ஓஹோ, உங்க அம்மாவை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சு பேசிட்டு வந்தியே, அதை மனசுல வச்சுக்கிட்டு வேணும்னே உன்னை பழி வாங்குறாங்கன்னு சொல்றியோ?
ஆமா, அப்படித்தான் இருக்கும்.
என்ன அப்படிதான் இருக்கும்? நீ சொல்றது உண்மையா இருந்தா நாளைக்கே ஒரு கொலைக்கேச தூக்கி உன் தலைமையில போட்டு பழி வாங்கலாமே. அந்த அளவுக்கு போறதுக்கு முன்னால அம்மான்னு அவ காலில் விழுகிறதான் புத்திசாலித்தனம்.
அதுக்கு நான் தயாரா இல்ல.
அதுக்கப்புறம் உன் இஷ்டம். எப்படியோ நீ காரை உடைச்ச கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் போக தான் போகுது, நீ மாட்டிக்க போற.
என்ன டாடி நீங்க எப்படி பேசுறீங்க? அவங்க பயமுறுத்தலுக்கு நான் ஒண்ணும் பண்ண தயாரா இல்ல. சட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
நல்லா தெரியும்பா, எத்தனையோ நிரபராதிகள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
எத்தனையோ குற்றவாளிகள் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தெரியுமோ தெரியாதோ? ஆக இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் இங்க வரப்போகுது.
சாட்சி சொல்ல நீங்க இருக்கீங்க, நான் பயப்படல.
நான் ஏன்டா சொல்லணும்? நீ உங்க அம்மாவை இருக்கிறது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். நீ எந்த தப்பும் பண்ணல இப்ப நான் சொன்னா அதை நம்புறதுக்கு எல்லாரும் காதுல பூ வச்சுக்கிட்டா இருக்கலாம். நீ குற்றவாளி தான்.
நிறுத்துங்க.
கோகிலா,
மத்தவங்க தான் அவன் பேர்ல பொய் புகார் கொடுக்குறாங்கன்னா நீங்களும் அந்த கூட்டத்துல சேர்ந்துக்கணுமா?
உடஞ்ச காரை என் கண்ணால பாத்துட்டு வரேன். அது உன் கார் இல்லைங்கிறியா?
அது என் கார் தான், அதுக்கு என்னப்போ?
உடைச்சது யாரு?
நான் தான், வேற யாரும் இல்ல.
கோகிலா,
அப்படின்னு என்னால போலீஸ்ல சொல்ல முடியும் இல்லையா?
அப்படி நீ சொன்னீன்னா உன்னை பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிருவாங்க.
அத பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஓஹோ, இப்பதான் விஷயம் புரியுது. உன் மகன் மேல உள்ள பாசத்தினால அவனை நீ காப்பாத்த நினைக்கிறேன்.
என்னதுக்கு அவங்க காப்பாத்தணும்?
உன்னை பெத்தவளாச்சப்பா.
நான் தான் உடைக்கலன்னு சொல்றேனே.
நீ உடைக்கிறப்பா, நீ உடைக்கிற.
பேஷ், இப்படி ஒரு பரிதாபமான தாயை நான் பார்த்ததில்லை. ஆனா என் மகன் ஒரு துஷ்டனா இருக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
என்ன செய்ய போறீங்க?
அவனை கொண்டுட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்க போறேன்.
அப்பா
வாடா,
நில்லுங்க. எங்க என்ன தாண்டி கூட்டிட்டு போங்க பாக்கலாம்.
என்ன தடுத்து நிறுத்துறேன். இப்ப என்ன நடக்கும் சொல்ல முடியாது.
அப்படின்னா நானும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருவேன்.
நீ எதுக்காக?
அந்த காரை நீங்க தான் உடைச்சீங்கன்னு சொல்ல போறேன்.
யாத்தாடி பாருடா, பெத்த மகனை காப்பாத்துறதுக்காக புருஷன் மேலே குண்டை தூக்கி போடுறா.
பாருங்க, என் சொத்து உடைமை எல்லாமே என் மகனுக்கு சொந்தமானது. அதை உடைக்கவோ அழிக்கவோ அவனுக்கு உரிமை இருக்கு. அம்மா மகன் பிரச்சனையில தலையிட உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் உரிமை இல்லை. நான் வரேன்.
இவன் அம்மா, இவளை தாய அடையறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா. பாத்தியா பாத்தியா என்ன சொல்லிட்டு போறா பாத்தியா? ஏன் என்ன நிக்கிற? ஓடி போய் அம்மா நான் செய்ததெல்லாம் தப்புன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாடா. ஓடுறா, ஓடு.
ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே.
ஏன்பா
என்ன சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு எது புரிஞ்சாலும் புரியாட்டி போனாலும் ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்க, உங்க அம்மா சாதாரணமான ஆள் இல்ல. She is great.
மாப்பிளை, இனிமே நாங்க பொறுக்க மாட்டோம்.
வேற என்ன செய்ய போறீங்க?
I am sorry to say, police ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம்.
ஏன் நம்ம பையன் ஏதாவது வாலாட்டிட்டானா?
பாலாட்டினா தான் பரவாயில்லையே,
கையாடி போச்சே, கழுத்தை நிறுத்திட்டானே.
யாரே?
கோகிலா அவருடைய கழுத்தை.
What daddy சும்மா வேற சொல்லு.
நான் கார் நொறுக்குன விஷயத்தை பத்தி எங்க அப்பா கிட்ட ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொல்லி எங்க வீட்டுக்குள்ள பூந்து இருக்கிற சாமான் எல்லாம் நொறுக்கோ நொறுக்கிட்டான்.
நொறுக்குன்னு
டாடி, இவங்க சொல்றாங்க அப்பட்டமான போய். நான் காலையில இருந்து வீட்டை விட்டு வெளியே போகவே இல்லை.
மாப்பிள, இந்த சின்ன பையனை நீங்க ஏன் கேர் பண்றீங்க? நேரா எங்க வீட்டுக்கு வாங்க. அது வீடாவா இருக்குது, போர்க்களமா இருக்குது. என்ன ஐயா
ஆமா ஆமா, நாங்க நேர போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டு இருக்கோம். போற பாதையில உங்களை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தோம். வாங்க போலாம், இன்ஸ்பெக்டர் வெளியே போயிடுவாரு.
இரியா? ஆனா கோகிலா எங்க கை காலெல்லாம் புடிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுங்க அழுவுது. நாங்க உங்களை பாக்குறதா கோகிலாவை பாக்குறதா?
டாடி, இப்பவே நான் எங்க வீட்டுக்கு போய் இந்த நாடகத்துக்கெல்லாம் என்ன காரணம் தெரிஞ்சுட்டு வரேன்.
மாப்பிள, சின்ன பையன் எங்க வீட்டுக்கு போனா என்ன நடக்க போதோ?
இன்னைக்கு என்னமோ ஒண்ணு நடக்க போகுது.
ஒண்ணும் நடக்காது, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ,
ஓகேவா? நான் தான் பேசுறேன்.
என்னங்க என்னாச்சு?
உன் மகன் உன்ன மாதிரியே பட படன்னு புரிஞ்சு தள்ளுறதுக்காக உன்கிட்ட வந்துகிட்டு இருக்கான். சமாளி.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு.
ஒண்ணும் பயப்படாத, சும்மா எகிரி எகிரி குதிப்பான். நீயும் குதி, உனக்கா தெரியாது.
எவ்வளவு கொடுத்தீங்க?
யாருக்கு?
உங்க வீட்டுல இருக்க பொருட்களை எல்லாம் உடைச்சு நொறுக்குனாங்களே அவங்களுக்கு.
அசோக்,
வயசான காலத்துல அகத்தா கிறிஸ்டி மாதிரி கதை எழுத ஆரம்பிச்சிட்டீங்களே, இதுக்கெல்லாம் உள்நோக்கம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நாலு பேருக்கு முன்னால உன்னை அவமானப்படுத்தணும்.
அப்புறம்
என்ன மதிக்காத உன்னை பழி வாங்கணும்.
அப்புறம்
இந்த பழிபாவத்துக்கெல்லாம் பயந்து நீ ஊரை விட்டே ஓடணும்.
Very good.
இப்படி எந்த உள்நோக்கமும் இல்ல அசோக்.
அப்போ வேற என்ன காரணம்?
நீ ஆத்திரப்பட்டு என்கிட்ட ஓடி வரணும், என் நிபந்தனை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
அது என்ன அப்படி ஒரு நிபந்தனை?
நிபந்தனை கூட இல்லப்பா, பிரார்த்தனை. அசோக், அன்னைக்கு நீ எனக்கு வேண்டான்னு சொன்ன பாரு, அந்த கொடுமைக்கு இன்னைக்கு நான் யாருக்குமே வேண்டாதவளா போயிட்டேன்ப்பா. இப்போ இழந்ததையெல்லாம் அடையணும்னு வெறி பிடிச்சு நிக்கிறேன். அசோக், என்ன மன்னிச்சு அம்மான்னு கூப்பிடு. அப்பா கிட்ட அழைச்சிக்கிட்டு போ. இனிமேலாவது நாம ஒண்ணு சேர்ந்து வாழலாம்.
Very good. காலையில என்னை பத்தி பொய் புகார் கொடுக்க வேண்டியது, சாயந்தரம் எங்கிட்டே வந்து என்ன மன்னிச்சிடுன்னு கெஞ்ச வேண்டியது. வீட்டுக்கு நெருப்ப வச்சுட்டு டூலெட் போர்டு போட்டா யார் வருவா?
எரியிற வீட்டுக்குள்ள தாய் இருந்தா எந்த மகனும் கூப்பிடாமையே வருவான்.
ஒரு தாயோட ஸ்தானத்திலிருந்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இதே இடத்துல நின்னு எவ்வளவு கெஞ்சி இருப்பாரு எங்க அப்பா. இன்னைக்கு அதே நிலைமை இதே இடத்துல உங்களுக்கு வந்திருக்கு. கெஞ்சுங்க, கதறுங்க, அதை பார்த்து நான் ரசிக்கிறேன்.
என்னை ஏன் இப்படி பழி வாங்குற? நான் இவ்வளவு நாள் அழுதது உனக்கு தெரியாது.
இவ்வளவு நாளா நானும் எங்க அப்பாவும் பட்ட பாடு உங்களுக்கு தெரியாது. மேடம், இன்னைக்கு நான் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? பாசமா? சத்தியமா இல்ல. அன்னைக்கு நான் திருடனுக்கு பிறந்தவன், இன்னைக்கு நான் ஃபேமஸ் டென்னிஸ் பிளேயர், அதனால மக வேணும்னு ஆசைப்படுறீங்க.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
என் நேரம் கொடிகட்டி பறக்குது. இன்னும் நீங்க எதை வேணாலும் உடைங்க, ஆனா நீங்க ஆசைப்படுறது மட்டும் நடக்காது. நான் வரேன்.
அசோக், கடைசியா கேட்கிறேன், என்ன மன்னிக்க மாட்டியா?
என்ன அந்த தப்ப நான் செய்ய மாட்டேன்.
சந்தோஷம். இதுக்கு தானே உன்னை கட்டாயப்படுத்த எனக்கு சக்தி இல்லை. ஆனா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுட்டு போயிடு. இன்னைக்கு நீ எனக்கு எதிரின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ப வச்சிருக்க. சந்தேகமான முறையில நான் இறந்துட்டா என் மரணத்துக்கு நீதான் காரணம்னு மத்தவங்க முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீ தப்பிக்கவே முடியாது. அப்போ உன் நிலைமை என்ன?
சபாஷ், உங்க ரியல் கலர் என்னங்கிறத இப்ப காட்டிட்டீங்க. சொந்த மகனையே அம்மா பிளாக்மெயில் பண்றது சாதாரணமான விஷயமா? The greatest blackmail on the earth இதுதான். மேடம், நான் ஆர்மியில சேர்ந்திருந்தா ஆயிரக்கணக்கான எதிரிகளை கொண்டு வீர் சக்கரா அவார்டு வாங்கியிருப்பேன். இன்னைக்கு உங்களை கொன்ன பேர் எனக்கு வந்தா அது எனக்கு வீர் சக்கரா கிடைச்ச மாதிரி.
அசோக்!
மேடம், நான் எதுக்கும் பயந்தவில்லை, அதை மறந்துடாதீங்க. எங்க அப்பாவுக்கு நீங்க செஞ்ச கொடுமைக்கு, என்ன வளர்க்காம ஒதுக்குன பாவத்துக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நூறு தடவை சொல்றேன், நீங்க உயிரோட இருக்கக்கூடாது. I want your death. நான் உங்க சாகத்தை விரும்புறேன்.